நடிகர் விஜய் 2024 பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கினார். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வென்று ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தப் போவதாகவும் தனது முதல் அரசியல் அறிக்கையில் தெரிவித்தார். கட்சியின் முதல் மாநில மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்திய விஜய் அரசியல் எதிரி திமுக என்றும் கொள்கை எதிரி பாஜக என்றும் சூளுரைத்தார். அதே சமயம் பாஜகவை விட அதிகமாக திமுகவையே விமர்சனம் செய்து வருகிறார். இதனிடையே விஜய் மக்களை சந்தித்து நேரடி அரசியலில் ஈடுபடவில்லை என குற்றச்சாட்டும் இருந்து வருகிறது. இதுவரை ஒரு காவல் மரணம், பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு என சில போராட்டங்களில் மட்டும்தான் நேரடியாக கலந்து கொண்டுள்ளார். மற்றபடி அறிக்கை மட்டுமே வெளியிடுவதாகவும் கட்சி நிர்வாகிகளின் சுக துக்கங்களில் கூட கலந்து கொள்வது இல்லை என்றும் குற்றச்சாட்டு உள்ளது. அதே சமயம் விஜய் கட்சி நிகழ்வுகளுக்கு வரும் சமயங்களில் பொதுமக்கள் அவரை நெருங்க விடாமல் பவுன்சர்கள் மூலம் கெடுபிடிகள் காட்டுவதாகவும் விமர்சிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஆகஸ்ட் 21ஆம் தேதி மதுரையில் தவெகவின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேசுகையில் முதல்வர் ஸ்டாலினை தமிழக வெற்றி கழக தலைவர் அங்கிள் என அழைத்ததும் மிகவும் தவறு. ஏனென்றால் அவர் மக்கள் பிரதிநிதி ஆவார். அவர் மீது அரசியல் சார்ந்த விமர்சனங்களை விஜய் வைத்திருக்கலாம். விஜயை சீமான் விமர்சிப்பதற்கு இரண்டு காரணங்கள் உள்ளன. அதில் விஜயின் அரசியல் தமிழக மக்களுக்கான அரசியலாக இல்லை. மேலும் அவர் அரசியலில் பெரிதளவில் ஈடுபாடு காட்டவில்லை. கொள்கை, சித்தாந்தம், கோட்பாடு எதுவும் இல்லாமல் உள்ளது. இது தமிழக மக்களை பாதிப்படைய செய்யும். விஜய் அரசியல் மோசமான அரசியல், தமிழ்நாட்டுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அரசியல். அவர் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார். தமிழக வெற்றி கழக மாநாட்டில் விஜய் பெரிதளவில் அரசியல் பேசவில்லை. அவரது பேச்சும் பெரிய அளவில் பேசும் பொருளாக்கவில்லை. நாம் தமிழர் கட்சி PS தமிழக வெற்றி கழகம் இடையே வேறுபாடை பார்த்தால் தவெகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். சீமானை விஜய் நேரடியாக எதிர்த்தால் அது அவருக்கே பாதிப்பை ஏற்படுத்தும். தமிழக வெற்றி கழகத்தால் திமுகவுக்கு எந்த பயமும் இல்லை. விஜய் திமுக எதிர்ப்பு அரசியல் குறித்து சுதந்திரமாக பேசுவதற்கும் திமுக வாய்ப்பளிக்கிறது. இது திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்து வரும் அதிமுகவின் வாக்குகளை பிரிக்கும் என்பதற்காகவே. பெரியாரின் கடவுள் மறுப்பு கொள்கையை தவிர்த்துவிட்டு பெரியாரை கொள்கை தலைவராக விஜய் ஏற்றதை எப்படி ஏற்க முடியும்? குடும்ப அரசியலில் இருக்கும் திமுக கட்சி எப்படி சமூக நீதியை நிலைநிறுத்த முடியும்? சமூக நீதி என்றால் அனைவருக்கும் சமமாக வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும். திறமையான நபர் வளர்வதற்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும். ஆனால் குடும்ப அரசியல் இருந்தால் இவையெல்லாம் மறுக்கப்படும். தமிழகத்தில் திராவிடம் ஆட்சியில் உள்ளது. தமிழ் தேசியம் வளர்ந்து வருகிறது. இவை இரண்டு மற்றும் கட்சிகளின் கொள்கை தலைவர்கள் ஆகியோரையும் சேர்த்து சினிமா அரசியலாக விஜய் செய்து கொண்டிருக்கிறார். முதல் மாநாட்டில் அதிமுகவை விஜய் விமர்சிக்கவில்லை.
ஆனால் இரண்டாவது மாநாட்டில் அதிமுகவை விமர்சித்துள்ளார். விஜயின் திமுக எதிர்ப்பு அரசியல் திமுகவுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் விஜய்க்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஏனென்றால் மத்தியில் பெரும்பான்மையுடன் ஆட்சியில் இருக்கும் பாஜக தமிழகத்திலும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்பதில் சிறுபான்மையினர் தெளிவாக உள்ளனர். இதனால் பாஜக எதிர்ப்பில் உள்ள திமுக கூட்டணிக்கு வாக்களிக்க விரும்புவர். தமிழக வெற்றி கழகம் 20% வாக்கு வங்கியை பெறும் என்று கூறும் நிலையில் அவ்வளவு வாக்குகளை பெற வாய்ப்பு இல்லை. இதில் 5 முதல் 10% வாக்குகள் பெற வாய்ப்பு உள்ளது. தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடைபெற்ற மாநாட்டில் நஷ்டமே ஏற்பட்டுள்ளது. ஏனென்றால் அந்த மாநாட்டில் அவர் பேசியதில் அரசியல் நோக்கம் எதுவும் இல்லை. பவுன்சர்களால் ஏற்பட்ட தொந்தரவு உள்ளிட்டவைதான் பேசும் பொருளாக உள்ளது. நடைமேடை வழியாக விஜய் நடந்து சென்று தொண்டர்களை சந்திக்கும் போதும் ஆர்வ மிகுதியாக தொண்டர்கள் தடுப்பு கம்பியை தாண்டி விஜயை நோக்கி வந்தனர். அவர்களை விஜய்க்கு பாதுகாப்பாக இருந்த பவுன்சர்கள் கீழே தூக்கி வீசிய காட்சிகள் வெளியாகி மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தாக்குதலில் காயமடைந்த பெரம்பலூரை சேர்ந்த தவெக தொண்டர் சரத்குமார் என்பவர் விஜய் மீதும் தன்னை தாக்கிய பவுன்சர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் குன்னம் போலீசார் விஜய் மற்றும் பவுன்சர்கள் மீது பாரதிய நியாய சன்ஹிதா 189, 296, 115 ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பொது இடத்தில் சட்டவிரோதமாக கூடுவது, திட்டுவது, தாக்குதல் நடத்துவது போன்றவற்றை இந்த பிரிவுகள் குறிக்கின்றன. கட்சி தொடங்கி 1.5 ஆண்டுகள் ஆகிவிட்ட நிலையில் அரசியல் ரீதியாக முதல் வழக்கை நடிகர் விஜய் எதிர்கொள்கிறார். இது தொடர்பாக விஜய் மீதான குற்றச்சாட்டில் முகாந்திரம் உள்ளதா என்று விசாரணை செய்துதான் காவல்துறையினர் முடிவு எடுக்க முடியும். எனினும் இதனால் விஜய்க்கு பெரிய பாதிப்பு இல்லை என்கிறார்கள் வழக்கறிஞர்கள். ஏனெனில் பதியப்பட்டுள்ள 3 பிரிவுகளும் ஜாமீனில் வரக்கூடிய பிரிவுகள் தான் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். 189(2 பிரிவின்படி 6 மாதங்கள் வரை சிறை தண்டனை அல்லது அபராதம் அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம். 296 பி பிரிவில் குற்றவாளிக்கு 3 மாதம் சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படலாம். 115 பிரிவின்படி 1 வருடம் சிறை தண்டனை அல்லது 10,000 ரூபாய் வரை அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து தண்டனை விதிக்கப்படும் என்று சட்டம் கூறுகிறது. ஆனாலும் இந்த சம்பவத்தில் விஜய்க்கு நேரடியாக தொடர்புகள் எதுவும் இல்லை என்பதால் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வாய்ப்புகள் இல்லை என்றும், அதே சமயம் பவுன்சர்கள் மீது வேண்டுமானால் நடவடிக்கை எடுக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். அதே போல மாநாடு என்பது முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது என்பதால் ஆர்வ மிகுதியால் முன்னேறும் தொண்டர்களை தடுப்பதற்கான உரிமை பாதுகாவலர்களாக பவுன்சர்களுக்கு இருக்கிறது என்றும், ஆகவே இந்த வழக்கு விஜய்க்கு எந்தவித சிக்கலையும் ஏற்படுத்தாது என்று தெரிவிக்கிறார்கள் தவெக நிர்வாகிகள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.